இப்போ செங்கோட்டையன் அவர்கள், அதாவது அதிமுகல கொடிகட்டி பறந்த ஒரு அமைச்சர், எத்தனையோ கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது முறை வந்து ஒரே தொகுதியில வென்றவர். அதுவும் இல்லாம எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விட்டு தவெகவில இணைந்திருக்காரு. இதற்கு முக்கிய நோ முக்கிய காரணம் வந்து பிஜேபி அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
பிஜேபி அப்படி தாவேக்கால அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை, தும்முனாலும் பிஜேபி, இருமுனாலும் பிஜேபி, தூசி கீசி பட்டு அதை தொடச்சா குடைச்சா கூட ஓ இது பிஜேபி தான், எது எடுத்தாலும் பிஜேபி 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 பிஜேபின்னு நிலைப்பாடு இருக்குது. செங்கோட்டையனுடைய அந்த சதுரங்க ஆடிபொலி ஆட்டத்துக்கு முழுக்க முழுக்க திமுகவுடைய பின்புலம் உள்ளது. நீங்கள் ஜெயலலிதா அம்மையால் அம்மா பல விசாரணைக்கு உட்பட்டு ரெண்டு மூணு முறை உங்க பதவியே போச்சு. எதுக்கு பதவி போச்சு?
கண்டிப்பா மாவட்ட செயலாளர் பதவியை முத கொண்டு பறிச்சாங்க.
செங்கோட்டையனின் பதவி சென்றது பாலியல் பிரச்சனைக்காக. நாங்கள் இருக்கிறோம் என்ற நிலைப்பாட்டிற்கு அன்று அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா அவர்களும் தான் விஜயுடைய கட்சியை தூக்கி நிலைநிறுத்தி கொண்டு நீங்கள் பயணிங்கள் என்று சொன்னார். உனக்கு உடனே முதலமைச்சர் ஆகணுமா, நீ இந்த முதலமைச்சர் நான் அந்த முதலமைச்சர். இப்ப புரியுதா? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாட்டிக்கு கொண்டாட்டம் போல். விஜய் அவர்களுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றாங்க, கரூர் வேரத்துல நாற்பத்தி ஒரு பேர் காலமானாங்கல்ல, கை கொடுத்தவர்கள்லாம் விட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன சொல்றீங்க? நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணி இருந்தால் நேர்மை திறமைனா வாய்களியா பேசுறீங்களே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் வி எஸ் ராமன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா வணக்கம்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள், அதாவது அதிமுகல கொடிகட்டி பறந்த ஒரு அமைச்சர், எத்தனையோ கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது முறை வந்து ஒரே தொகுதியில வென்றவர். அவர் தாவேக்கால இன்று இணைந்திருக்காரு. அதுவும் இல்லாம எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விட்டு தவெகவில இணைந்திருக்காரு. இதற்கு முக்கிய நோ முக்கிய காரணம் வந்து பிஜேபி அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, உங்க தரப்புல இருந்து நீங்க என்ன பதில் சொல்றீங்க சார்?
இல்லை, தும்முனாலும் பிஜேபி, இருமுனாலும் பிஜேபி, எங்கே திரும்பி லைட்டாக ஏதோ க அந்த கண்ணு கொஞ்சம் தூசி கீசி பட்டு அதை தொடச்சா குடைச்சா கூட ஓ இது பிஜேபி தான், எது எடுத்தாலும் பிஜேபி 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 பிஜேபின்னு நிலைப்பாடு இருக்குது. பிஜேபி அப்படி தாவேக்கால அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் என்னென்னா, அதிமுகவில் எடப்பாடி அவர்களுக்கும் எட செங்கோட்டையன் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடாக இருந்தது. அந்த நேரத்தில் அவர் அவரை வந்து மாவட்ட செயலர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க. நீக்கின்ற போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ரெண்டு முறை முதலமைச்சர் பதவி வந்தது, நான் தான் வேண்டான்னு சொன்னேன். ஆகவே நான் போட்டு வேண்டான்னு சொன்னக்கூடிய அந்த பதவியை தான் முதலமைச்சர் பதவி எடப்பாடி ஏற்றுக்கொண்டார். எடப்பாடி எப்படி வந்தார், யார் யாரை பிடிச்சி எப்படி வந்தார்னு உலகத்துக்கு தெரியும் அப்படின்னு நிலைப்பாடு உருவாகுது. ஸோ இதுக்கு மேலே அவரை கட்சியில் வச்சிருந்தா முடியாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியிலேருந்து அவர் நீக்கம் பண்ணுறாங்க. அதன் பிறகு மதுரையில் முத்துராமலிங்க தேவருடைய சிலை அந்த சிறந்த பிறந்தாள் விழாவுக்கு வந்து ஓபிஎஸ் உடைய காரில் வந்து செங்கோட்டையன் பண்ணார். அன்னைக்கு டிடிவி விஸ்வநாதன் சந்திச்சிருக்காங்க, சசிகலா அம்மையார் சந்திச்சிருக்காங்க. ஒரு எடப்பாடி அதிமுகலேருந்து பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுறது போல நிலைப்பாடு இருந்தன. அப்புறம் டெல்லி பாஜக தலைவர்களாக சந்திச்சார். சந்திச்சுக்கிட்டு எல்லாம் நிறைய இருந்தது. அதன் பிறகு என்ன அவங்களுக்குள்ள ஒரு முடிவு என்னென்னா, இதில் வந்து திமுக தான் இதில் பிஜேபியில் ரோல் கொண்டாதாங்க. செங்கோட்டையனுடைய அந்த சதுரங்க ஆடிபொலி ஆட்டத்துக்கு முழுக்க முழுக்க திமுகவுடைய பின்புலம் உள்ளது.
சார், அவர் திமுக போனதா எந்த தகவலும் வரலையே. டெல்லி இந்த பயணம் தானே மேற்கொண்டு வந்தாரு, அமித்ஷா அவர்களை பார்த்துட்டு வந்தாரு அப்படின்றப்போ பிஜேபியை தானே காரணம் சொல்ல முடியும்.
அதாவது சபாநாயகரை சந்தித்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறதுக்கு முன்னால் அவர் வந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களை சந்தித்ததாக எல்லா மீடியாலும் போட்டிருந்தாங்க, எல்லா மீடியாலும் போட்டிருந்தாங்க.
ஆனா எந்த ஒரு ஃபுட்டேஜும் வந்து லீக் ஆகலையே சார்.
எவ்வளோ விஷயங்கள் ரகசியமாக சந்திக்கிறாங்க, அதுக்காக எல்லாம் லீக் அவுட் ஆகிட்டு இருக்குதா? அது போல தான் ஒரு ரெண்டு பேர் சந்திக்கின்ற போது சந்திக்கும் போது ஃபோட்டோகிராஃபருக்கு தேவையில்லையே. அபிஷியலாக எவ்வளோ நிகழ்ச்சிகள் இருக்குதாங்க, எவ்வளோ ஒரு அரசியல் கட்சியில் எவ்வளோ நிகழ்ச்சி போது நாங்கள் எல்லாம் மீட்டிங்லாம் முடித்த பிறகு நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்போம், நீங்கள் வெளியே இருங்கன்னா சொல்கிறாங்க. அதே போல் வந்து சட்டம் ஒரு இடத்துல சந்திக்கும் போது அங்கே பத்திரிக்கையாரங்க தேவை கிடையாது, ஃபோட்டோ தேவை கிடையாது. ஆகவே அவருடைய அதாவது என்ன செங்கோட்டையன் அவர்கள் திமுகவா தமு தா தாவேக்காவா என்ற நிலைப்பாடு இருக்கின்ற போது திமுக கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னா, நீங்கள் நேரடியாக திமுகவில் வந்தீங்கன்னா எங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படும். காரணம் என்றால் திமுகவுக்கு எதிர்நிலையான ஒரு கருத்தை கொண்டு தான் எம்ஜிஆர் இந்த கட்சி ஆரம்பித்தார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியிலே செங்கோட்டையன் பயணித்தார். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மா கட்சிக்கு பொதுச்செயலாளர் இருந்தாங்க, அமைச்சரவை இருந்தார், அந்த கட்சி செங்கோட்டையன் அதிலையும் பயணித்தார். இப்படிப்பட்ட நிலைப்பாடு இருக்கும்போது மக்கள் நம்மளை தப்பாக நினைக்க கொண்டாக நினைச்சக்கூடாது. எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி, ஜெயலலிதாவுடைய தீவிர விசுவாசி அப்படிங்கிற போது துரோகி கட்சி எம்ஜிஆரால் இந்த கட்சி அதிமுகவரால் வந்து துரோகி என்ற நிலைப்பாட்டுக்கு உட்பட்ட தீய சக்தி என்ற சொல்லக்கூடிய அந்த திமுகவில் சேரலாமா என்ற நிலைப்பாடு தொண்டர்களை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இவர்களே ஒரு அசைன்மெண்ட்டை ரெடி பண்ணி நீங்கள் தாவேக்கால் செல்லுங்கள். ஏன் இப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு ஸ்லிப்பர்ஸ்லன்னு சொல்லக்கூடாதா, இல்லை திமுகவுடைய பீப் டீம்னு சொல்லக்கூடாதா செங்கோட்டையனா? அப்படி கூட நினைக்கலாம் இல்லையா? ஆனால் இதில் நிலைப்பாடு என்றால் திமுக தான் அவரே நீங்கள் அங்கே இருந்து எங்களுக்கு உளவியல் ரீதியாக எங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் இன்னும் கூட நீங்கள் வச்சுக்கலாமே. ஏன் இன்னைக்கு இன்னைக்கு தாவேக்கால சேர்ந்தவர்னா விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உடனடியாக பொறுப்பு டூ இன் ஒன், ஒரே கல் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா கொடுத்துருக்காங்க. ஒன்று அவருடைய கட்சியினுடைய புசி ஆனந்துக்கு நிகரான ஒரு பதவி தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அது போக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள நாலு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலராகவும் ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னைக்கு செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டிங்கில் என்ன சொல்கிறாரு, நான் யாரையும் சந்திக்கலை, எனக்கு சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு ஏன் கோவம்னா அதிமுக வேட்டி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதிமுக கொடி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு மேலே நான் இந்த கட்சியில் எப்படி பயணிக்க முடியும்னு செங்கோட்டையன் தன்னுடைய ஆதங்கத்தை சொல்கிறாங்க. அப்போ சீதலர் என்ன கேட்குறேன்னா, ஐயா நீங்கள் பாஜக தலைவர்களை யாரையும் நான் சந்திக்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக தலைவர்களை டெல்லியில் சந்தித்தது உண்மை. வாலி எழுதிய ஆகாய தாமரை அருகில் வந்ததே நாடோடி பாடலில் உருகி நின்றதேன்னு அவரெல்லாம் சந்திச்சதெல்லாம் உண்மை. இதெல்லாம் நாடறியும் ஏடறியும் இந்தியாவில் அரசியல் தலைவர்களையும் தமிழ்நாட்டில் எல்லா அரசியலும் தெரியும், சந்தித்ததெல்லாம் உண்மை. ஆனால் தாவேக்காவில் இன்று நீங்கள் இணைய வேண்டும், நீங்கள் இங்கே இருங்க, ஏன் மிந்தனத்துக்கே சேர வேண்டியது ஒரு நாள் கழித்து பாருங்க ஏன் சொன்னாரு? இந்த ஒரு நாள் கழித்து பாருங்க சொன்ன சொன்ன காரணம் என்றால், திமுகவில் முக்கியமாக கொங்கு மண்டலத்தில் திமுக இன்சார்ஜ் பார்க்கக்கூடிய கரூர் பத்து ரூபா கம்பெனியுடைய ஓனரா ஓனரும் அறநிலையத்துறை அமைச்சரும் கூட்டு சேர்ந்து செந்தில் செங்கோட்டையன் அவர்களை இயக்குகின்றார்கள். காரணம் என்றால் அதிமுகவை பொறுத்தவரையும் கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டை. எப்படி ஜெயலலிதா அம்மையார் இருக்கின்ற போது முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அனைத்தும் ஏடிஎம்கே காண்ட நிலைப்பாடு இருந்ததோ, அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வந்த பிறகு கொங்கு மண்டலம் முழுவதும் அதிமுக கைவசம் உள்ளது. ஆகவே கொங்கு மண்டலத்தில் திமுகவில் பெரிய அளவுக்கு கோலோச்ச முடியவில்லை. அதன் காரணமாக, காரணம் என்றால் ஈரோடு மாவட்டத்தில் முத்துசாமியா செங்கோட்டனா என்று பார்த்தால் முத்துசாமியை விட கிரேடு அதிகமான வேல்யூபிள் பர்சன் வந்து கே செங்கோட்டையன் தான். காரணம் என்றால் முத்துசாமி ஆல்ரெடி திமுக வந்துட்டாரு. ஆனால் செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய அனைத்து ப்ரோக்ராம் நிகழ்ச்சிகள், எலெக்ஷன் ஒர்க் இதெல்லாமே டேண்டபிள் கிளியராக போட்டு எந்த இடத்துல நிற்கணும், எங்கே பிரச்சாரம் பண்ணணும், எங்கே தங்கணும்னு ஒரு பெரிய சார்ட்டு போட்டு கொடுக்குறதே கே செங்கோட்டையன் தான். ஸோ அதனால தான் செங்கோட்டையனா முத்துசாமி என்று பார்த்தால் செங்கோட்டையன் தான் பெட்டர் என்ற நிலைப்பாடு தான் மக்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே செங்கோட்டையன் என்றால் அதிமுக தீவிர விசுவாசி என்ற நிலைப்பாடு உள்ளது. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தாவேக்கால் செல்லுங்கள். சென்ற பிறகு ஓ செங்கோட்டனே பேசியா நாமளும் கூடவே போகும் போவோம் சொல்லிட்டு வந்து கொங்கு மண்டலத்தில் பகுதி செயலர், கிளை செயலர் இப்படி ஒன்றொன்றாக இருந்து கோஷ்டி பூசில பிரச்சனை ஆகி அங்கே பதவி இல்லை இங்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதிமுகவை, கொங்கு மண்டல அதிமுகவை உடைத்து சல்லி சல்லியாக பெயர்த்தெடுவதற்கான ஒரு சதி வேலையில் தான் திமுக கொடுத்த அசைன்மெண்ட் தான். இப்போது ஏற்கனவே தாவக்கால் என்ன பிரச்சனைனா, அங்க இருக்கிற ஆதவ அர்ஜுனாயோ அது நிர்மலையோ புசி ஆனந்தையோ ஜானியோ பெரு தொண்டர்களோ மாவட்ட செயலரோ சந்திக்க முடியாது. சந்தித்த சந்தித்தாலும் சரியான பேச்சு கிடைக்காது. ஆகவே பொதுவான ஒரு தலைவர் இந்த கட்சியில் உருவாக்குறது செங்கோட்டையன் ஓகே. அப்ப செங்கோட்டையனிடம் அந்த தொண்டர்களோ அது புதுசாக சேரக்கூடியவங்களோ தன் கருத்தை சொன்னால் செங்கோட்டையன் அதை உள்வாங்கி அதை புசி ஆனந்திட்ட சொல்லி அந்த உயர் கமிட்டிட்ட சொல்லி அதன் மூலம் விஜயாவிடம் நிலை இது யார் வாரா என்ன வாரா, விஜயை சந்திக்கலாமா அல்லது நம்முடைய பொதுச் செயலர் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் முன்னிலை இணையலாமா என்ற நிலைப்பாடு ஒரு நிலைப்பாடு உருவாக்குறதா தான் செங்கோட்டையனை வச்சு அவங்க அசைன்மெண்ட் பண்றாங்க. ஆகவே இந்த சூழ்நிலை என்னவென்றால் அதிமுகவை சிதறடிக்க வேண்டும், அதிமுகவை டோட்டலா ஜல்லி ஜல்லியா பேர்த்தெடுக்க வேண்டும், டேமேஜ் செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு. ஆனால் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, என் கட்சி கொடி நான் வைக்கக்கூடாது, கொடி கம்பம் தான் இறக்கக்கூடாது, கொடியெல்லாம் எடுன்னு சொல்கிறாங்க, என்னால் தாங்க முடியலைன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், செங்கோட்டையன் அவர்களே, நீங்கள் ஜெயலலிதா அம்மையால் அம்மா பல விசாரணைக்கு உட்பட்டு ரெண்டு மூணு முறை உங்கள் பதவியே போச்சு. எதுக்கு பதவி போச்சு?
கண்டிப்பா மாவட்ட செயலாளர் பதவியை முத கொண்டு பறிச்சாங்க.
செங் செங்கோட்டையனின் பதவி சென்றது பாலியல் பிரச்சனைக்காக இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நீ ரெண்டு நாள்ல பாருங்க, செங்கோட்டையனுடைய ஆ முதல் அக்கு வரைக்கும் இதே சோசியல் மீடியா கழுவி கழுவி ஊத்த போறாங்க. நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அதனால தான் உத்தமன் தான் நல்லவன் என்று சொல்லக்கூடாது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், ஊடகம் பார்த்து கொண்டிருக்கின்றன, விமர்சகர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பத்திரிகைகளும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அந்த நிலைமையில் பார்த்தீர்களானால் அதிமுக உண்மையிலேயே அரசியல் வாரிசு என்றால் எம்ஜிஆர் அடுத்தபடி ஜெயலலிதா, ஜெயலலிதா அடுத்தபடி உண்மையிலே அவருடைய சசிகலா அம்மையார் தான். நீங்க செங்கோட்டையன் இன்னைக்கு சொல்றாருல, சசிகலா அம்மையார் தானே எடப்பாடி அண்ணா முதலமைச்சர் ஆக்கி விட்டு அவங்க சிறை சென்றாங்க. சிறை சென்று அவர்கள் வெயில் அந்த தண்டனை அனுபவி தண்டனை பெற்றுக்கொண்டு அந்த காலம் முடிந்து கொண்டு பரப்பல அக்னகரம் புறப்பட்டு வருகின்ற போது நீதிமன்றத்தின் மூலம் தடை உத்தரவு வாங்கினார்கள். என்னுடைய அதிமுக கொடியை நீங்கள் வைக்கக்கூடாது, அதிமுக கொடியை சசிகலா அம்மையாரின் காரில் வைக்கக்கூடாது என்று சொன்னார்களா இல்லையா? இதை விடவா எவ்வளவு மோசங்க. தமிழ்நாட்டு பாடல வந்தோடனே கட்சி கொடியெல்லாம் கலட்டினாங்களா இல்லையா? அப்பா சசிகலா அம்மாவுடைய மனசு எவ்வளோ வேதனைப்படுங்க நினைச்சு பாருங்க. அதாவது உப்பிட்டவரை உள்ளளவு நினைன்னு சொல்றாங்க. எடப்ப சசிகலா அம்மையார் கொடுத்தது கவுன்சிலர் பதவி அல்ல, சசிகலா அம்மையார் கொடுத்தது வட்டத்துல பதவி அல்ல, சசிகலா அம்மையார் கொடுத்தது ஒன்றியத்துல பதவி அல்ல, சசிகலா அம்மையார் கொடுத்தது வாரிய சேர்மன் அல்ல, எம்பி அல்ல, எம்எல்ஏ அல்ல, மாநிலத்தின் முதல் அமைச்சர் என்ற பதவி கொடுத்தார்கள். அப்பேற்பட்ட பதவியை வாங்கி கொண்டு அமைச்சர்களாம் என்ஜாய் செய்து கொண்டு சசிகலாவை எனக்கு யார் என்று தெரியாமல் தெரியாது என்று சொல்லவர்களும் செங்கோட்டையன் சார்ந்த அந்த கட்சிக்காரங்க தானே. அப்படி என்றால் சசிகலா அம்மா தானே உண்மையிலே வாய் திறக்கணும், உண்மையிலே பல ரகசியங்களை வெளிப்படுத்தணும். அவர்களே சைலண்டாக இருந்திருக்கின்ற போது இப்படி சொன்னால்,
செங்கோட்டையன் அவர்களிடமும் வந்து முதல்வர் பதவி வேணுமா என்று கேட்டாங்க. அதை அவ மறுத்தது செங்கோட்டையன் அவர்கள் தான். அதற்கு பின்புதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொறுப்பை ஏற்கிறார். இதை வந்து எப்படி சார் சொல்ல முடியும்?
அதாவது திரும்ப நான் கருத்து சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, நான் என்னுடைய கருத்தை சொல்ல சொல்லக்கூட எனக்கு அதிகாரம் கிடையாது, என் கருத்துக்கு நீங்கள் விளக்கம் கூட என்கிட்ட கேட்கல, நான் கட்சி கொடி வைக்க நாட்டை ஏற்ற கொடி வைக்க வண்டியில் வைக்கக்கூடாது, கரை வேட்டி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, என்னால் தாங்க முடியலன்னு சொன்னதுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கட்சியுடைய அந்த சிம்பிள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னக்கூடிய சொல்கிறேங்க. ஆனால் இதே வார்த்தையை இவர்கள் ஆளுங்கட்சியில் இருந்தபோது சசிகலா அம்மையார் தன்னுடைய காரில் கூட கொடி நாட்டை வைக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது எது மேட்சிங் நினச்சி பாருங்க. அன்னைக்கு சசிகலா அம்மையாரை வீட்டுக்கு முன்னால் தானே எல்லாரும் நின்று பதவி வாங்கினாங்க. ஸோ இந்த நிலைப்பாடு என்பது திமுக கொடுத்த மிகப்பெரிய அசையமென்றை செங்கோட்டையன் அரங்கேற்றி உள்ளார். அதுக்கு சின்ன உதாரணம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிக விஜயகாந்துடைய தேமுதிக ஏடிஎம்கே கூட்டணி இருந்தது. அப்ப எதிர்கட்சி யாரா இருந்தா? விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு. விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தில் உள்ள அந்த கட்சி இன்னைக்கு செல்லா முகவரியே இல்லாம ஆக்குனது காரணம் என்ன? அதிமுகவும் திமுகவும் ரெண்டு தலைவர்களும் சேர்ந்து அங்குள்ள எம்எல்ஏக்களை தனித்தனியாக தூக்கிட்டு போயிட்டாங்களா இல்லையா? தனித்தனியாக தூக்கிட்டு போனாங்களா இல்லையா? திமுக பேர்ல அந்த இப்ப ஈரோடு தெற்கு தொகுதியில ஜெயிச்சிருக்க அந்த எம்எல்ஏ தலைமையில தேமுதிக ஒரு அணியாக உருவாக்கி சட்டமன்றத்தை இடம்லாம் கொடுத்து அந்த கட்சியை இல்லை எம்எல்ஏக்கெல்லாம் பேர் போனாங்களா இல்லையா? அதே போல் விஜய் அவருடைய கட்சி எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தாலும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் எத்தனை கிளிகள் பறந்து போகும் என்று சொல்ல முடியாது. ஆகவே அரசியலில் பொறுத்தவரையும் மகாராஷ்டிராவில் சிவசேனாவை விடாங்க ஒரு கட்சி, ஆர் எஸ் எஸ் விட ஹிந்துத்துவ சிந்தனை உள்ள அதுவே சக்தி கொண்ட சிவசேனாவே உடஞ்சி போச்சு. அதுக்கு பிறகு என்சிபி அஜித் பவார் அந்த கட்சியே உடஞ்சி போச்சுங்கும் போது இன்னத்தைக்கு முளைந்த ஒன் ஒன்றரை வயசுக்கு பிள்ளைங்க, ஒன்றரை வயசு ரெண்டு வயசு தான் பிள்ளை, இப்போதான் தொட்டில இருந்து இறங்கி கீழே நடந்து தழும்பி தழும்பி போகுது. தொட்டிலில் வளர்ந்த பிள்ளை சொன்னது தமிழ் வேதம் அல்ல, தொட்டிலில் வந்து தவழ்ந்து விளையாடிட்டு இருக்குது, நடந்து கூட போகல. உனக்கு உடனே முதலமைச்சர் ஆகணுமா, நீ இந்த முதலமைச்சர் நான் அந்த முதலமைச்சர். விஜய் அவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றாங்க, கரூர் வேரத்துல நாற்பத்தி ஒரு பேர் காலமானாங்கல்ல, உங்க கட்சி அப்படியே டோட்டலா சமாதி ஆக்க நினைச்சது திமுக இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க இருக்கிற இனிமேல் அந்த கட்சி இருக்குமா இருக்காதா என்று நீங்க இருந்தீங்க. ஆனால் உங்களை கை கொடுத்து நாங்கள் இருக்கிறோம் என்ற நிலைப்பாட்டிற்கு அன்று அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா அவர்களும் தான் விஜயகாந்த் விஜயுடைய கட்சியை தூக்கி நிலைநிறுத்தி கொண்டு நீங்கள் பயணிங்கள் என்று சொன்னார்.
இப்ப பிஜேபி தான் கை கொடுத்து தூக்கிருச்சே சார்.
அப்போது முன்னாள் பைனான்ஸ் மினிஸ்டரான பாசன் கூட என்ன சொன்னாரு, பாருங்க, ஒரு மாவட்டத்தில் எதிர்கட்சி மீட்டிங் போடுறது, அந்த எதிர்க்கு இந்த மீட்டிங் போடும்போது இந்த சம்பவம் நடந்து போச்சு, இது ஒட்டுமொத்தமாக சம்பந்தப்பட்ட கட்சியை நீங்க கூட்டிட்டு வந்து தவறு, இது காவல்துறைக்கு இதுல பங்கு இருக்குன்னு சொன்னாங்களே இல்லையா? அப்ப அன்னைக்கு நீங்க தோன்றிருக்கின்ற போது கை கொடுத்தவர்கள்லாம் விட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன சொல்றீங்க? நேருக்கு நேராய் வரட்டும், நெஞ்சில் துணிவிருந்தால் என் கேள்விக்கு பதிலை தரட்டும். நேர்மை திறமைனா வாய்களியா பேசுறீங்களே, ரெண்டு வயசு கூட உங்க குழந்தை பிறக்கல, நடந்து கூட போகல, நீங்க ப்ரீகேஜி கூட போகல. அதுக்கு முன்னால தமிழ்நாட்டுல ஏதோ நீ மக்கள் நீண்ட கியூல நின்று எங்க இருக்கு விஜய் அவருடைய கட்சி சின்ன எங்க இருக்குன்னு ஓட்டு போட்டது போல. ஏங்க ஆனப்பட்ட சிவாஜி கணேசனே முகவரி இல்லாம ஆக்கியிருக்காரு இந்த நடிகர் தானே. கமலஹாசன் கமலஹாசன் முகவரி இல்லாம இருக்காரா இல்லையா? விஜயகாந்த் அவர்களை எவ்வளவு நேர்மான கட்சி ஆரம்பிச்சாரு, நடிகர்கள் ஆரம்பிச்ச கட்சி தமிழ்நாட்டில் எப்படிலாம் இருக்குன்னு தெரியும். அதே போல் விஜய் ஒன்றும் என்று காலம் பதில் சொல்லும். ஒரு தேர்தலோட அவரை வந்து கேரண்டி வாரண்டி இல்லாத ஒரு பொருளாக ஆகி விடுவார். ஆகவே செங்கோட்டையன் அவர்கள் தே விஜயகாந்துக்கு அவர்களை கட்சியில் இருந்த விஜய் அவருடைய கட்சிக்கு சென்றது திமுக கொடுத்த அசைன்மெண்டுடைய நிலைப்பாடு இருக்கும். இதனால பிஜேபிக்கு எந்த லாஸும் கிடையாது. பிஜேபி ஒருபோதும் இதை போன்ற வேலைகள் செய்யாது.
சரிங்க சார், இவ்வளவு விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப பிஜேபி தொடர்ந்து அண்ணா திமுகல இருந்து வெளியேறினவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை பிஜேபி பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒன்றிணைக்கிற வேலையை செங்கோட்டையன் அவர்களிடமே வந்து ஆஹ் அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாங்க. அதையும் தவிர்த்து விட்டு இப்போ தாவேக்காக்கு செல்ல வேண்டிய காரணம் என்ன? அப்ப பிஜேபியோடைய நிலைப்பாடும் சரியில்லை அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரா?
அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, இந்தியாவில் உள்ள பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு நிலைப்பாடு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கர்நாடகா கர்நாடகத்தில் தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் காவேரி பிரச்சனை, மேகதாது பிரச்சனை கர்நாடகத்தில் எல்லா அங்கே உள்ள அங்கே வாழக்கூடிய மக்கள் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒருங்கிணைங்கிறாங்களே இல்லையா? ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அரசியல தான் பார்க்குறாங்களே தவிர்த்து தமிழர்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு வரும்போது இங்கே எந்த அரசியல் கட்சியும் ஒன்று சேர்றது கிடையாது. அதனால தான் காவேரி பிரச்சனைக்கு இன்னைக்கு வரையும் தீர்வு வராமல் ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற காரணம். அதே போல் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பாஜக நிலைப்பாடு என்ன, சமீபமாக தான் அந்த கட்சி மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கின்றது. இதுக்கு முன்னால் பெரிய பெரிய விசேஷமான ஒன்று இல்லை. அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது இங்கும் பிஜேபியிலும் நாங்கள் சொல்லுறதுக்குள்ள மூடி மற முழுசும் நினைங்க போது முக்காடி இருக்கு. அதே போல் பாஜகவில் சில குழப்பங்கள் உள்ளது தமிழ்நாட்டிலும். காரணம், அண்ணாமலை மாற்றப்பட்டுள்ளது. அண்ணாமலை மாறின பிறகு நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் மகனும் இந்த கட்சியில் பொறுப்பில் வந்திருக்கிறாங்க. ஏன்னா பாஜக என்பது ஒரு த ஒரு ஒரு தனி மனித விமர்ச ஒரு புகழார் என்பது கிடையாது. வாரிசு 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 வரக்கூடிய இதுக்கு த பிஜேபியில் இடம் கிடையாது. ஆனால் சித்தாந்தவாதிகள்லாம் சைலண்டாக ஒதுங்கி இருக்கிறாங்க. அதே போல் தான் செங்கோட்டையன் அவர்களும் ஒரு சித்தாந்தவாதி, அதிமுக பியூர்லி சித்தாந்தவாதி. அந்த சித்தாந்தவாதியிடம் அவர் என் என்ன ஏன் முடிக்கு வந்தார்னா, இப்போ அதிமுக வெளியே சென்றவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், சசிகலா அம்மையார் இத்தனை பேர் இருக்கிறாங்க. தேதி நாலு கிடையாது, தேதி சட்டமன்றத்திற்கு நாலு நெருங்கிட்டு இருக்குது. அப்போ எவ்வளோ நாள் மயிலே மயிலும் இறகு போட முடியாது. காரணம் என்றால் பாஜக பொறுத்தவரைக்கும் எடப்பாடியை விட்டு கொடுப்பதாக இல்லை. எடப்பாடியை பொறுத்தவரை என்ன சொல்றாருன்னா, ஆட்சி வராவிட்டாலும் பரவாயில்ல, பஸ்ஸுக்கு நான் ஓனராக இருந்தால் போகணும்னு அவர் நினைக்கிறாரு. அப்படி இப்படிப்பட்ட நிலைமையில என்னன்னா, திமுக இங்கே தான் நரித்தந்திரம் பண்ணுது. திமுக பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்திலும் திமுகக்குள்ள உள்கட்சியில கோஷ்டி பூசல் உச்சத்தில் இருக்குது. மாவட்டத்தில் உள்ள அமைச்சருக்கும் மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. திருச்சியில் பாருங்க, கே என் நேருக்கும் ஏவா வந்து மகேஷ் பொய்யாமொழிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா இல்லையே? ஏவா திருவண்ணாமலை இருக்கிற ஏவா வேலுக்கும் கே என் நேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையே? திருவண்ணாமலை சேலத்தில் இருக்கிற பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சருக்கும் நேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையே? சேகர் பாபு அவர்களுக்கும் நேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையே? சேகர் பாபு அவர்களுக்கும் மாசு பணத்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையே? அப்ப தமிழ்நாடு முழுவதும் ஆளுங்கட்சியில கோஷ்டி பூசல் உச்சத்தில் இருக்குது. இந்த கோஷ்டி பூசலை மறைப்பதற்காக தான் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கைவசம் இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகளை நான்கு இதாக பிரித்துவிட்டு மக்களுடைய திட்டப்பணிகளை நீங்களே செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் தொகுதி முதல்வரும் டெய்லி நிகழ்ச்சியை பண்றாங்க. இப்ப சமீபத்தில் என்ன பண்றாங்க, எந்தெந்த மாவட்டத்தில் என்ன சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கின்றார்களோ அந்த சமுதாயத்தில் உள்ள தலைவர்களுக்கு சிலை திறக்கின்றார்களா இல்லையா? அப்ப சமூக நீதி என்று பேசக்கூடிய நீங்கள் பேசுவது வெளியில பேசுறது, உள்ளுக்குள்ளே வாக்கு வங்கி என்ற நிலைப்பாடு நீங்க இருக்கிறீங்க. ரெண்டாவது திமுகவுடைய அஜெண்டா இது பார்த்தீங்களா, சென்னை சென்னை புறநகர் மாவட்டம் முழுவதும் சேகர் பாபு அவர்கள் தான் தேர்தலுக்கான இன்சார்ஜுக்கான நிலைப்பாடு உள்ளது. அதே போல் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருச்சி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செந்தில் பாலாஜியுடன் கைவசம் உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மத சார்பான ஒரு மிஷினரி பாதிரியார்கள், பாஸ்டர்களை வைத்துதான் திமுக ஓட்டுக்கான நிலைப்பாடு உருவாக்குகின்றது. இதற்கு தூத்துக்குடி சேர்ந்த கனிமொழி அம்மையார் தான் எல்லாம் பாஸாக நியமித்தார்கள். அவர்கள் தான் ரோமன் கத்தோலிக்க, ஆர்சி, பெந்தகோஸ்து, இவங்களை ஆர்சி, சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்து எல்லாம் அந்தந்த சர்ச்சுடைய பாஸ்டர்களை ஒருங்கிணைத்து மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் ஒரு நிலைப்பாடு உருவாக்கி அந்த வாக்கு வங்கி திமுகவுக்கு வர வேண்டும் என்ற கட்டமைப்பை உருவாக்கி உள்ளார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களுக்கு ஒரே தலைவலி, மக்கள் மத்தியில் நமக்கு பேர் கெட்டு போச்சு, அரசு துறை அதிகாரிகள் மத்தியில் நமக்கு பேர் கெட்டு போச்சு. இந்த ரெண்டையும் மாய்த்து கொள்ள வேண்டுமானால், இந்த ரெண்டையும் மக்கள் மறக்க வேண்டுமானால் அண்ணா திமுகவில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்ப அண்ணா திமுக குழப்பத்தை ஏற்படுத்தினால் நமக்கு வரக்கூடிய ஓட்டு நமக்கு வந்துற போது நமக்கு என்ன? ஸோ இந்த நிலைப்பாடு காரணம் என்றால் பாஜகவில் அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை உள்ளது. இந்த பிரச்சனையில வந்து நிச்சயமாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் நயினார் நாகேந்திரனை தலைவராக செயல்பட ஆதரிக்கின்ற போது இவர்களை ஜெயிக்க வேண்டும் அவர்கள் நினைப்பார்களா? அல்லது எடப்பாடி அவர்களுடைய அதிமுக வேட்பாளர்களை சசிகலா அம்மையார் ஆதரவாளர்களோ அல்லது ஓபிஎஸ் ஆதரவாளர்களோ அல்லது டிடிவி தினகரன் ஆதரவாளர்களோ இவங்க ஜெயிக்கணும்னு நினைப்பாங்களா? இப்போ புரியுதா? ஊர் ரெண்டு பட்டா கூத்தாட்டிக்கு கொண்டாட்டம் போல் இந்த இந்த கொண்டாட்டத்தின் கதாநாயகன் திமுக. இதுதான் நீங்க சொல்ற அரசியல் சூட்சமம் என்பது. செங்கோட்டையன் இப்ப பேசும் பொருளாக்குறீங்களா, இன்னும் பத்து நாளா எல்லா social media, print media, visual media பேசும் பொருளாக ஆக்கப்படுகின்றார்கள். ஆகவே இந்த நிலைப்பாட்டில் செங்கோட்டையன் போவதற்கு முழுக்க முழுக்க காரணம் திமுகவுடைய டைரக்ஷன்ல தான் அவர் இங்கு வந்துள்ளார். இதுதான் என்னுடைய பதிவு.
கண்டிப்பா சார், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த செங்கோட்டையன் அவர்கள் எந்த மாதிரி வந்து தாவைக்கால பிளே பண்ண போறாரு. திமுக வசம் உள்ள இருக்க திமுக சொல்லிதான் இவர் தாவைக்கால இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி செயல்படுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். செங்கோட்டையன் தொடர்பாகவும் அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி தொடர்பாகவும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.